இந்த மழைக்கு சுட சுட இப்படி சாம்பார் சாதம் ரெடி பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
வாங்க சாம்பார் சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வீட்டில் உள்ள பொருளை வச்சு இன்றைக்கி சாம்பார் சாதம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பீன்ஸ் இருக்குது, கேரட்டு, புடலங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த எல்லா காயும் வச்சு இப்போ நம்ம ஒரு சாம்பார் சாதம் ரெடி பண்ணிடலாம் மழைக்கு சுட சுட.
இப்போ சாம்பார் சாதத்துக்கு வந்து
டம்ளர் அரிசி, சாப்பாட்டு அரிசி, 1/4 டம்ளர் வந்து துவரம்பருப்பு. அதாவது இதில் வந்து 3/4 டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்து ஒரு 3 தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்து 1 டம்ளர் அரிசிக்கு இப்போ 5 டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். வச்சு நல்லா குழைவாக வேகட்டும். இப்போ 5 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் சாதம் வேகிறதுக்கு. அடுப்பில் வச்சுட்டோம். நான் 5லேருந்து 6 சவுண்டு வந்து விசில் வைக்கலாம். இப்போ ஒரு குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கருக்கு வேட்டு போட்டாச்சு. இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 4லேருந்து 5லேருந்து ஒரு 6 சவுண்டு வரட்டும். இப்போ நறுக்கி வச்சுருந்த காயெல்லாம் வேக வச்சுக்கலாம். எல்லா காயும் நான் அந்த மாதிரி நீட்டை வாக்கில் நறுக்கியிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸில் நறுக்கியிருக்கேன். தக்காளியும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இப்போ எல்லாம் சேர்ந்து இந்த அரிசி வேகக்குள்ளேயும் அரிசியும் பருப்பு வேகக்குள்ளேயும் இதை தனியாக வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த இதோடு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் வேக வச்சிடலாம். எல்லா காயும் சேர்த்துக்கிட்டே உப்பு போட்டுக்கிட்டே, ஏற்கனவே நம்ம சாதத்துக்கு உப்பு சேர்த்துருக்கனால நம்ம பார்த்துக்கிட்டு அந்த உப்போட அளவை சேர்த்துக்கணும். இந்த கரண்டி அளவில் 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அது மிளகாயும் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இதிலே காரம் அதெல்லாம் இருக்கும். நம்ம காரம் கூட வேணும்னா மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் சாம்பார் பொடி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி காயை வேக வச்சிடலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாதம் நல்லாயிருக்கும். நம்ம அலக்கி வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம இப்படி வந்து சாம்பார் சாதம் ரெடி பண்ணிடலாம். இதோட பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து 2 கொதி வரட்டும். 6 சவுண்டு வந்துச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாதம் நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. ரெடி பண்ணி வச்சு வேக வச்சுருந்த காயும் இதோட சேர்த்தாச்சு. இப்போ சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வந்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ கடுகு நல்லா பொரிய. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் சீரகமும் 4-5 வெந்தயமும் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் இப்படி கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ எல்லாம் தாளித்து ஊற்றியாச்சு. நம்ம ஒன்றா கிண்டி விட்டுக்கலாம். சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து கொத்தமல்லி தலையை இதோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், BV'S இல்லத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.